ஏம்பா யாரை கேட்டு நீ இந்த பொண்ணு பாக்குற ஏற்பாடு பண்ண?
பொண்ணுடைய அப்பாவை கேட்டுதான்.
சுத்தமா எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்ல.
இஷ்டம் இல்லைன்னா எப்படி? வயசாகிட்டே போகுதுல்ல.
பாத்து
சாதாரணமாவே நட இதை வேற தூக்கிட்டு எப்படி நடக்கிறது? போன வாரம் மேலப்பட்டு போயிருந்தோமே, அநேகமா அந்த பொண்ணு முடிஞ்ச மாதிரி. அதை நீ தான் கெடுத்த.
என்னது பொண்ணா நான் கெடுத்தனா?
அந்த சம்பந்தத்தை நீ தான் கெடுத்த.
சம்பந்தம் இல்லாம பேசாதப்பா. அந்த பொண்ணோட அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு? பொண்ணு பாக்குறதுக்கு தாங்க ஒல்லியா இருக்கும், ஒரு புள்ளைய பத்துதுன்னா குண்டாயிருன்னாரு. முதல்ல புள்ளைய பத்துக்கிட்டுங்க, அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கலாம். இது தப்பா?
இதுதான் தப்பு. இந்தா புடி, இது வேற பாரமா இருக்கு.
ஆமா, எல்லா பாரதியும் நீயே சுமக்கணும்னா எப்படி?
பாசு, இதான் பொண்ணு வீடு.
மாட்டு கொட்டா மாதிரி இருக்கு.
மாட்டுக்கொட்டையில தான் நல்ல பசுவெல்லாம் கிடைக்கும். எப்பா முன்ன பின்ன பேசி இந்த சம்பந்தத்தையும் கெடுத்துறாதப்பா. கண்ணாடி கழட்டுறியா?
எதுக்கு
என் இமேஜ் கொஞ்சம் அடிபடுது.
பழத்தை புடி. அடுத்து சட்டையும் பேண்டையும் கழட்ட சொல்லாத, இமேஜ் ரொம்ப பாதிக்கும்.
அது ரொம்ப அசிங்கமா இருக்கும்.
ஆ அம்மா,
ஐயா ஐயா ஐ,
ஏன்யா இவ்வளவு நல்லா இருக்கீங்களே, ஏன் இப்படி பிச்சை எடுக்கிறீங்க?
இதுக்குதான் உன் கூட வரக்கூடாதுன்றது. என் இமேஜ் சேர்ந்து பாதிக்குது இல்ல, கண்ணாடி வேற கட்டி விட்டேன்.
உன் இமேஜே கண்ணாடியில தான் இருக்க.
இந்த பாருமா, நாங்க பிச்சை எடுக்க வரல, பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
பொண்ணு பார்க்கவா? வாங்க.
ரெடியா இருக்கங்க.
இவங்க தான் பொண்ணு வேணுமோ?
அப்படியே திரும்பு.
போ, என்னதான் காட்டுறாங்கன்னு பாப்போம்.
கொண்டை நல்லா இருக்கு.
இவங்கதான்.
வாங்க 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 வாங்க, உட்காருங்க.
முதல்ல பழத்தை பிடிங்க. சொந்த வீடா?
வாடகை வீடுதான். நாற்பது வருஷமா இங்கதான் இருக்கிறோம்.
அப்ப சொந்த ஆயிரம் இல்ல,
எனக்கு ஒரு பொண்ணு ரெண்டு புள்ள. இவர் என்ன பண்றாரு?
சும்மா இருக்காரு.
அடே அடே, நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பங்க.
ஆமா, இப்படிப்பட்ட சும்மா குடும்பத்தை பார்த்திருக்கவே முடியாது. அம்மா எங்க?
சும்மா அப்படி போயிருக்காங்க.
இவங்க யாரு? உங்க பண்ணையில வேலை செய்யற அடியாட்களா?
என் பிள்ளைங்க.
ஏன் தமிழரை பாக்குற?
இல்ல, போன தடவை பொண்ணு பார்க்க போனோமே, அங்க உடுப்பி ஹோட்டல் திருடப்பட்டுன்னு போட்டுருந்துச்சு. இது என்ன உட்லண்ட்ஸ் திருடிக்கு போறாங்க.
அப்போ நாங்க என்ன திருட்டு குடும்பமா?
உங்க குடும்பம் தான் சும்மா குடும்பமாச்சே. ஏற்கனவே ஒரு குடும்பத்துக்கு போயிருந்தோம், அதுதான் திருட்டு குடும்பம். டேய், கண்டபடி வாய் கொழுப்பா பேசி கல்யாணத்தை நிறுத்திடாதடா.
என் கொழுப்பால் தான் அது நிக்கணும்னு இல்ல, அதுவா நின்னுடும்.
டமாஸ் பேசுறான்.
இதுதான் என் பொண்ணு.
ஆஹா, பொண்ணு பிரமாதமா இருக்கு. வாசு அதிரி உதிரியா இருக்கு, நிமிந்து பாரு.
நீ பார்த்தாலே நான் பார்த்த மாதிரி தான். வேணாம்
சொன்னா கல்லுடா, இல்லாட்டி குடக்கம்பாடி குத்துவேன்.
அப்பா, இந்த பொண்ண ஒரு பஸ் முதலாளி ரெண்டு வருஷம் வச்சிருந்தான்பா. இது செகண்ட் ஹேண்ட் வண்டி.
Oh my God.
God bless you my father, God bless you.
எவ்வளவு தைரியம் தான் என் பொண்ணு.
ஆமா, அட பாவி, பெத்த அப்பனையே அடி வாங்க வச்சிட்டியடா. எனக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்க விடாம ஆக்கிட்டியடா பாவியே.
இந்த வயசுல உனக்கு ரெண்டாவது கல்யாணம் எதுக்குப்பா?
அதை எப்படி உன்கிட்ட சொல்ல முடியும்? இந்த நேரம் அந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருந்துச்சுன்னா மத்தியானம் கல்யாணம், இன்னைக்கு ராத்திரி முதல் இரவு.
ஐயாயிரத்தி ஐநூறு ராவு கழிஞ்ச பிறகு உனக்கு முதல்ல கேக்குதா?
இங்க ஒரு கை இருந்துச்சு, எங்க காணா? ஓ, உள்ள இருக்கோ. வார், சட்டையை கரிச்சி பாக்கிட்டானுங்க.
எவனோ பரதேசி பையன் காலையில இருந்து ராங் நம்பர் ராங் நம்பரா ஏழு எட்டு தடவை போன் பண்ணி எக்ஸசைஸ் செய்ய விட மாட்டேங்கிறான். இந்த தடவை நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்வியை கேட்டாதா? ஹலோ,
என்ன டிவி ஸ்டேஷனா?
யாரா அது பொறுக்கி ராஸ்கல்?
என்னடா நீயே போன் எடுத்துட்ட? ரொம்ப நல்லதா போச்சு.
இதுல என்னடா நல்லதா போச்சு? என் வீட்டு போனை நான் எடுக்காம வேற எவன்டா எடுப்பா? அறிவு கெட்டவன செருப்பால அடிப்பேன்.
நானும் அது விஷயமா தான்டா போன் பண்றேன்.
டேய், நான் உன்னை கொன்னுடுவேன்டா.
எத்தனை மணிக்கு?
கொல்றதுக்கு என்னடா நேரம்? இப்ப இப்பவே வரேன்.
டேய், நீ சின்ன வயசுல பார்த்த மாதிரியே பேசுறப்பா நீ.
என்ன எப்படா சின்ன வயசுல பார்த்த ராஸ்கல்?
இந்தாப்பா, அதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு வேண்டப்பட்ட பொண்ணு அனுப்பி வைக்கிறேன், பாத்துக்க.
டேய் டேய், என் கோவத்தை கலராதடா. நீ யாரோ மாமா பையன் போல இருக்கு. என் பொண்டாட்டி ஊர்ல இல்ல, வாஸ்தவம் தான். அந்த நேரத்துல ஊர் மயிரவன் நான் இல்லடா.
டேய், பிகு பண்ணாத, நீ நினைச்சா எது வேணாலும் பண்ணலாம்பா.
பண்ணலாம்டா, ஆனா நான் பண்ண மாட்டேன்.
தெரிஞ்ச பொண்ணுன்னு தான் ஓகேன்னு சொல்லிட்டியே, ரொம்ப தேங்க்ஸ்பா.
ஐயோ, போனை வச்சுட்டானே. டேய் டேய், சே சே சே, காலங்கார்த்தால ஒரு மாமா வேலை சரி உங்ககிட்ட போய் மாட்டிக்கிட்டேனே.
என் ஃப்ரெண்டு நேத்து ஒரு ட்ரிப் ஃபோன் பண்ணி இன்னைக்கு ரிமைண்ட் பண்ணுவான்னு கேக்குறான்.
வேற என்ன சொன்னாரு?
அவன் சொன்னதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்ல முடியுமா? All the best.
அப்பா, இவர்தான்.
ஏய், என்னடா வந்த இடத்துல தண்டால எடுத்துக்கிட்டு இருக்க?
அடடா, என்ன மரியாதை, என்ன மரியாதை!
முதல் மரியாதை.
இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா ரொம்ப கொடுத்து வச்சவன் நீ.
எனக்கு சின்ன வயசுல அப்படி ஒரு பழக்கங்க. யாராவது பெரியவங்களை பார்த்தா உடனே காலில் இருக்கிற செருப்பை கழட்டி இல்ல ஓரமா வச்சுட்டு காலில் விழுந்துருவேன்.
அது எங்க குடும்ப பழக்கம். நான் கூட செருப்ப கழட்டி உட்காரலான்னு சொன்னேன்.
நைனா
தம்பி உட்காருப்பா.
ஏண்டா என்னைக்காவது ஒரு நாள் இப்படி என் காலில் விழுந்திருக்கியா?
நீ இப்படி காலை வச்சிருந்தா நான் எங்கன்னு விழுறது? ஏன்பா அஞ்சுக்கும் பத்துக்கும் நீ தானே என் காலில் விழுற, கம்முன்னு.
ஆமா, இது யாரு? உங்க தாத்தாவா?
உன்னதான். இவர் எங்க அப்பாங்க. உன்னால எனக்கு எவ்வளவு அசிங்கம் பத்தியா? ஏன்பா இதே மூஞ்சோடியா வர?
அதுக்காக முகமூடி போட்டுக்கிட்டு வர முடியும்? அப்புறம் மர்ம மனிதன் யாருன்னு கேட்பாங்க.
ஆமா, எங்கப்பா வேலை பாக்குற?
நான்
தம்பி சொல்லுங்க, எங்க வேலை பாக்குறீங்க?
எங்கேயுமே வேலை பார்க்கலையா? சும்மா தான் இருக்கிறியா? சொல்லு தம்பி. மாப்பிள ரொம்ப தான் வெக்கப்படுறாரு.
எல்லாம் முடிஞ்சு போச்சு, சொல்லாம்பா.
நான் டிவியில வேலை பாக்குறேங்க.
டிவி இல்லையா? நம்ம வீட்டு டிவியில நீ தெரியவே இல்லையே.
அது இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கினது, இனிமே தான் தெரிய ஆரம்பிக்கும்.
டிவியில வேலை பாக்குறாரா? உன் ஆபீஸ் தான். சீதாராமா டிவியில வேலை பாக்குறாரா? உன் ஆபீஸ் தான்.
கரெக்ட், வீடியோவில தான் சினிமாவே கெட்டு போச்சு.
சுத்தம்.
சீதாராமா பையன் டிவில தான் ஒர்க் பண்றாரா? உன் ஆபீஸ் தான்டா.
தலையாட்டுறாரு, அவருக்கும் தெரிஞ்சிருக்கு. அவரே டிவி director தானே.
பையன் எப்படி?
நல்ல பையன் தானே? நல்ல பையனா?
இவனை நம்பி பொண்ணை கொடுக்கலாம் இல்லையா?
குடுக்கலாமா? குடுக்கலாமா?
அப்போ இந்த கல்யாணத்துல உனக்கு பரிபூர்ண திருப்திங்கிற.
மொத்தத்துக்கு அவர் தான் தலையாட்டுறாரு. அவர் ஏன் இன்சல்ட் பண்றீங்க? ஓகே தானே? ஓகேடா கண்ணா.
பிடிக்கலைன்னா என்ன ஆட்டுவாரு போல இருக்கு.
பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. எனக்கு பிடிச்சதை விட என் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்படித்தானடா? அதனால என் மூத்த ரெண்டு மாப்பிள்ளைகளுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி மோதிரம் போட்டா மாதிரி நான் இவருக்கு போடுறேன்.
எங்க பையனுடைய அப்பாவுக்கு ஏதாவது போடுறது உண்டா?
கல்யாணத்தன்னைக்கு சாப்பாடு போடுவோம்.
நல்ல வேளை தண்ணி போடலாம்னு சொல்லாம விட்டீங்களே.
வாசு, நான் சொல்லல, இவர் தான் இந்த வீட்டு மூத்த மாப்பிள்ள.
ஏப்பமா
அதேதான்.
நான் தும்மலுங்க. எவனோ பஞ்சத்துல அடிபட்டு வந்தா ஃபர்ஸ்ட் நைட்டை கண்டுபிடிச்சிருக்கான். இல்லைன்னா திங்கிறதுக்கு இவ்வளவு வைப்பாங்களா? ஆ உட்காரு. உஷா, நீ ரொம்ப அழகா இருக்க. அடேங்க அப்பா, பொய் சொன்னாதான் பொம்பளைங்களுக்கு பிடிக்குது. இல்ல இல்ல கோச்சிக்காத. இந்த பாரு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி போச்சு. நமக்குள்ள எந்த விதமான ஒளி மரம் இருக்கக்கூடாது. நான் உனக்கு கேட்பேன், கோச்சிக்க மாட்டியே?
என்னங்க?
இல்ல ஒக்கா ரெண்டு பேரும் உங்க அப்பா சைடுல இருக்கிறாங்க, நீ மட்டும் ஒட்டாம இருக்கிறியே. ஒப்பா எதனா செவரு குடிச்சிருப்பாரா? இல்ல ஒரு பேச்சுக்கு தான். எனக்கு கொஞ்சம் வாய் ஜாஸ்தி தான். நான் யதார்த்தமா பேசுறத எல்லாரும் வாய் கொழுப்புன்னு நினைச்சுக்கிறாங்க. என் வாய் கொழுப்பால எல்லாருக்கும் நல்லது நடந்திருக்கே தவிர கெட்டது நடந்ததே கிடையாது. இதை நீ வாழ்நாள் பூரா நம்பணும். அதுக்கு அடையாளமா இந்த பச்சை ஸ்வீட்டை எனக்கு நீ ஊட்டுற, இல்ல தூக்கி வீசுற.
இதுதான்டா அந்த டைனிங் டேபிள்.
உன் பாணியில சொல்லணும்னா ஃபைட்டிங் டேபிள்.
ஃபைட்டிங் டேபிள் இல்லடா, அவமான டேபிள். உன்னை கூட புது மாப்பிள்ளன்னு பார்க்க மாட்டா. வந்த உடனே ஏப்பா அவன் புத்தியை காமிக்க ஆரம்பிச்சிடுவான் பாரு.
நான் வந்துட்டேன்ல, கவலையே படாத.
ஏப்ப வந்துருச்சு. சகல எந்திரிங்க.
என்ன பாசு, டிஃபன் சாப்பிட போறியா?
ஆ, நான் குளிக்க போறேன். இன்னும் சோப்பு டவல்லாம் வரல. டைனிங் டேபிள் உட்காந்துருக்கல, அப்புறம் என்ன டிஃபன் சாப்பிட போறேன்னு கேள்வி.
அவர் அதுக்கு வந்திருக்கிறாரு.
ஓ, நீங்க ஆர்டர் எடுக்க வந்திருக்கீங்களா? எனக்கு ரெண்டு இட்லி, ஒரு மசாலா வடை, ஒரு கப் காஃபி. நீ சொல்லிக்கப்பா.
எனக்கு சூடா தயிர் வடை சீக்கிரம் கொண்டாருன்னா பில்லு தனித்தனியா.
யோ, பில்லு போறதுக்கு அவர் என்ன சர்வரா? சகலையா?
மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? முதல்ல மாமா சாப்பிடணும், அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரும் சாப்பிடணும். ஏந்திருங்க.
மாமா வயசானவர், அவரு லேட்டா சாப்பிடுவார். நாங்க சின்ன பசங்க சீக்கிரம் சாப்பிடுவோம்.
மாமா தான் முதல்ல சாப்பிடணும், அதான் இந்த வீட்டு முறை.
அப்ப எங்களை சாப்பிட வேணாங்கிறியா? சகல போலாமா?
பாட்டி நில்லு, இவரை கண்டு நீ எதுக்கு பயப்படுற?
புது கண்ணுக்குட்டி இல்ல, அதான் துள்ற.
நான் கண்ணுக்குட்டி தாங்க, ஆனா டில்லி எருமை இல்லையே.
நீ யார டெல்லி அருமுங்கிற?
பொதுவா சொன்னாங்க, அவரு கூட தான் இருக்காரு. அவர் சிரிக்கிறாரு பாத்தீங்களா?
சேம் சைடு கோல் அடிக்கிறா.
பாட்டி அது நீ இல்ல. நீங்க சீக்கிரம் போய் டிஃபன் கொண்டாங்க.
டிஃபன் தானே கொண்டு வரேன்.
ஆ.
சகல கைய குடு. ஃபர்ஸ்ட் அடியே நெத்தி அடி.